கற்பு கரசி கற்பு கரசன் மாதிரி தல தமிழக முதல்வரையும் துணை முதல்வரையும் மற்ற அரசியல் தலைவர்களையும் உரிமையில பேசுவாங்க.
இன்னொரு முறை பேசினானா அந்த பத்தன் அண்ணன் உதயா பத்தி பேசினா அந்த பத்தன் செருப்பால் அடிப்பேன்.
செருப்பு பிஞ்சிரும். அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
மழை நல்லா இருக்கியா மழை.
உண்மையாவே உங்களுக்கு எல்லாம் சூடு சோறுன்னு ஏதாவது இருக்கா?
ஏன் இல்ல?
அங்கிள் சொல்லும் போது எனக்கு எப்படி கோவம் வந்துச்சு தெரியுமா? எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன் நான். நீங்களாம் எப்படி இருந்தீங்க அமைதியா?
ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட. நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
அங்கிள்னா என்ன தமிழ்ல மாமான் தானே அர்த்தம். யாரடா சொல்ற மாமா? செருப்பு பிஞ்சிடும். நான் சோத்து உப்பு போட்டு சாப்பிடுறேன். உண்மையான திமுக காரன். என் தலையில பார்த்து அங்கிள்னு சொல்றியா? பாடுஸ் வரம்போக்கு.
இல்ல இப்ப வந்து விஜய் கட்சி தொடங்கி
அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போனான். இதுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஈயில டீயில விழுந்த ஈ துடிக்குது. கொஞ்ச நேரத்தை தூக்கி வீசிடும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சரி கிளம்பு.
யாரு பேரையும் நேரடியாவே சொல்ல மாட்டேன்றான். இவனுக்கு என்ன பயமா?
சரி கிளம்பு.
கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்.
இது இங்க சும்மா அர்த்த போட்ட கோழி துடிக்கிற மாதிரி.
அனில் அனில் நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்க.
இல்லடா பரவாயில்லடா, ஊசி எடுத்து ஏத்துறான், நீ கடப்பற எடுத்து நெஞ்சிலே இறக்கி கிண்டே கிண்டுன்னு கிண்டிட்டடா.
சரி, துண்டு துண்டா அறுத்து போட்ட அணில் துடிக்கிற மாதிரி அவன் துடிக்கிறான்னா சாப்டர்லாம் க்ளோஸ்.
ஆவுனா நான் எம்ஜிஆர் வழி, எம்ஜிஆர் வழி, எம்ஜிஆர் வழி, எம்ஜிஆர் வழி என்ன வழி?
எம்ஜிஆர் பேர் சொல்றதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே கிடையாது.
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு. அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத.
எம்ஜிஆர் வழினா பக்கத்துல ஜெயலலிதா இருக்கணும், இருக்குதா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
தலைவா படம் வருது, அப்ப கொஞ்சம் பேசிக்கலாமே. ஜெயலலிதா ஆண்டி என்ன ஆண்டி, தலைவா படத்தை விட மாட்டீங்களே ஆண்டி அப்படின்னு பேசிக்க வேண்டீங்களே, என்ன பண்ணீங்க?
எங்க அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு ஜெயலலிதாட்ட கெஞ்சினவர் தானாங்க.
நடுவழியில அப்போ மௌனும் கையை கட்டி நின்ன உடனே பார்த்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நடு ரோட்ல, கொடநாட்டுல, ஊட்டியில நடு ரோட்ல ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்தீங்களா விழலையா?
என்ன பண்ண போறேன்?
அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கதறி என் பையனை மன்னிச்சிருங்கன்னு உங்க அப்பா சொன்னதுனால கம்பக்கூட்டுல கையை வச்சுக்கிட்டு என்ன வீடியோ போட்டீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம்.
அது யார் பெத்த புள்ளையோ அந்த புள்ள எப்படி துடியா துடிக்குது தெரியுமா? தமிழக முதல்வர் அங்கிள் சொல்லிட்டாருன்னு அந்த புள்ள எப்படி துடியா துடிச்சு தெரியுமா? அந்த புள்ள துடிச்ச அளவுக்கு திமுக யாரும் துடிக்கல.
யாரு?
சீமான்.
ஆஹா, வந்துட்டாங்க.
மாலையிடாத மாலதியுடன் நடத்திய சொகுசு வாழ்க்கை. சவுக்கு சங்கர், ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் இருவரின் கூட்டு பாலியல் லீலைகள் அம்பலம். பெண்களை நிர்வாணப்படுத்தி சுகம் கொண்ட சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ்.
கள்ள உறவுடா, ஒரு லட்சம் கேட்கலாமா? மஞ்சப்பை ரெடி பண்ணி வை.
savukku Shankar யாரு? இப்படி கால் மேல கால் போட்டுன்னு தாடி வச்சுக்கின்னு அது யாருங்க பக்கத்துல?
டிவியில நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது கிளி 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 சிரிக்கும்.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
இவர் பத்தனை, இந்த அம்மா பத்தினி.
சவுக்கு சங்கர் கூட ஆங்கரா இருக்குது, சேனல் ஒர்க் பண்ணு.
கரெக்டா? மாலதி வீட்டுக்காரர் கேட்டாரு, சவுக்கு சங்கர் கூட போறியே, குழந்தைய யார் வச்சுக்கணும்னு கேட்டாங்க. மாலதி என்ன பண்ணுச்சு, குழந்தைய நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் மேட்ரு.
சவுக்கு சங்கர் நான் வச்சுக்கிறேன்,
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
என்ன?
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. என்ன?
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
சவுக்கு சங்கருடைய ஃப்ரெண்ட் ராஜரத்னத்துடைய மனைவி தான் சுகுணா. இந்த சுகுணா தான் சவுக்கு சங்கருக்கு ரூம் போடுறாங்க.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து சுகுணா வச்சுக்கிறாரு.
ஏங்க இவர் ஏதோ செயின் தராரா?
ஏமா இத போய் அவரை வாங்கிக்கிற சொல்ற?
அவர்தான் என் புருஷன்.
அப்ப இவர்
அவளோட புருஷன்.
இருப்பாருங்க.
தேனியில அவர் இருந்தார்ல, அவரை கைது பண்ணாங்கல்ல, யார் பேர்ல அந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தது? சுகுணான்ற பேர்ல புக் பண்ணி.
யார் அந்த
யார் அந்த சுகுணா?
யார் சுகுணா?
அவ இன்னொரு ஒரு நபருடைய மனைவி. இந்த சுகுணான்ற நம்பர் தான் இவர் எங்க போனாலும் அந்த ரூம் எல்லாம் புக் பண்றதெல்லாம் அவங்க தான். ஒரு க்ளூ கொடுக்குறேன், எக்மோர்ல இருக்கிற ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் பேர் கொண்டவர்.
பேர் என்ன?
ராஜரத்னம் ஸ்டேடியம்.
அதான் முடிஞ்சு போச்சு.
சுகுணா பேர் சொல்லல, அவர் ஸ்டேடியம் பேர் தான் சொன்னார்.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
இந்த விஷயம் வந்துட்டு ராஜரத்னம்க்கு தெரியாது. அதனால நம்ம இது ஓப்பனா பேசக்கூடாது. அவங்க குடும்பத்தை தெரிஞ்சா அது பிரச்சனை ஆயிடும்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
வீடு ஏதோ 5 கோடி ரூபாய்க்கு யார் பேர்ல எழுதி வச்சாருன்றாங்களே.
இல்ல, அவங்க மனைவி கேக்குறாங்க, அட கம்நாட்டி பெத்த பிள்ளைக்கு 2000 ரூபாய் தரமாட்டேன்ற, ஆட்டக்காரிக்கு மட்டும் வீடான்னு கேக்குறாங்க.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
பணம் கொடுத்தா சவுக்கு சங்கரன் ஆசை நாயகியாக அந்த பாப்பா இருக்குது.
உனக்கு ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டின, இப்ப என்ன காப்பாத்த வைக்கல, இன்னொருத்தி கேக்குறான் உனக்கு.
இவதான் யாரு?
மாலதி.
யாரு?
பத்தினி.
அவர் யாரு?
பத்தனை.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா, இவதான்டா தமிழ் பொண்ணு.
என்னங்க கஞ்சா அடிக்கிறாரு?
गांजा कहाँ मिलेगा?
என்னது எது
माल है? गांजा का?
பரதேசி பிள்ளை குசும்பா பாத்தியா?
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், பதில் சொல்லு.
அது என்ன கொஸ்டின் இருந்தாலும் பதில் சொல்லிடுறேன்.
சுகுணா யாரு?
சுகுணா வந்துட்டு தேனியில ரூம் போட்டவங்க.
சுகுணாவுடைய வீட்டுக்காரர் பேர் என்ன?
ராஜரத்னம்.
ராஜரத்னம் சவுக்கு சங்கருக்கு என்ன வேணும்?
நண்பர்.
அப்ப சுகுணா ஏன் சவுக்கு சங்கர் ரூம் போடுறாங்க?
ரெண்டு பேருக்கு கனெக்ஷனு.
நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும் இவன் மட்டும்தான் அவன் பொண்டாட்டின்னு. இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா?
அடுத்த கொஸ்டின், பத்தனை பத்தினி சொன்னல, அந்த பத்தினி பேர் என்ன?
மாலதி.
மாலதிக்கு சவுக்கு சங்கர் என்ன வேணும்? டைம் முடிய போகுது, சீக்கிரம்.
கீப்பு அவருக்கு, இவருக்கு கீப்பு, இவருக்கு அவர் கீப்பு.
ஒரே கள்ள உறவா இருக்கேடா. நல்ல உறவுல ஏதுடா கிக்கு?
சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே எத்தனை மனைவி?
2 மனைவி.
மாலதிக்கு ரைட்டு.
ஒரு கணவர்.
அப்படியே கணவர் கட்டாயிச்சா?
ஐயோ எப்பா சாமி எப்பா.
டேய் என்னடா கன்னித்தீவு மாதிரி இது முடியவே முடியாதாடா. தலை சுத்துதா, என்னால தாங்க முடியலடா.
என்ன ஆகுது? ரெண்டு பேர் நடத்த கெட்டவங்க. இவ புருஷனை விட்டு வந்துட்டான், அந்த ஆளு பொண்டாட்டி விட்டு வந்துட்டாரு.
ஒரு மனுஷனோட தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி பேசக்கூடாது.
ஏங்க சரியான வில்லங்கமானதா இருக்கீங்க இல்லைங்க?
என்ன சொல்றா?
நான் இந்த பேட்டியை முடிச்சுக்கங்க, நான் கிளம்புறேன்.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் ஏன் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா? இங்க வா.
தமிழக அரசியல் களத்துல விஜயோட வளர்ச்சிங்கிறது சீமானோட வீழ்ச்சி தாங்கிறது வேற யாருக்கு புரிஞ்சிருக்குதோ இல்லையோ, நொன்னன் சீமானுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது. அதனாலதான் அண்ணன் அவரோட அரசியலை காப்பாத்திக்கிறதுக்காக அனுதினமும் குரலி வித்தைகளை காட்டி கொண்டே இருக்கிறார்.
இவனை எந்த காரணத்தை கொண்டும் தொழிலை கத்துக்கிற விடப்படாது.
முதல் போட்ட உங்களையே கத்துக்க விடல, அவனை கத்துக்கு விட்டுருமா?
அப்படி சொல்லி தங்கம்.
அப்படித்தான் நேத்து திருச்சியில ஒரு 50-100 கிறிஸ்தவர்களை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு உரையாடுவோம் வாருங்கள் அப்படின்னு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாரு.
ஏமா இவன் தான் ஒரு லூசு பையன். லேடிஸ் முன்னால என்ன சேம் பண்ணாத. உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது.
உண்மையில நொன்ன அந்த நிகழ்ச்சியை நடத்தினதோட நோக்கம் என்னன்னா, ஒரு 8-10 கிறிஸ்துவர்கள் தொகுதிக்கு 2000-3000 கிறிஸ்துவர்கள் வாக்கு இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் மூலமா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் அண்ணன் அதை நடத்தியிருக்கிறாரு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
என்னடா அழுகிறியாடா?
கருமம், இந்த ஆளே அழுகிற நீ.
வேணாண்டா, நட்பு புரியக்கூடாது.
ஆனா அங்க நடந்தது என்னமோ, ஒட்டு மொத்தமா அடுத்த எலெக்ஷன்ல ஒரு 8-10 கிறிஸ்தவர்கள் நொன்னனுக்கு ஓட்டு போட்டா அதுவே பெரிய விஷயம்ங்கிற அளவுக்கு மொரட்டு சம்பவம் ஒண்ணு அங்க நடந்து போச்சு.
ஜீரோ பாத்துங்க.
நொன்னனோட நோக்கம் என்னவோ கிறித்துவ இஸ்லாமியர்களை திராவிட கட்சிகளின் பிடியிலிருந்து மீட்கிறது தான். ஆனா அங்க நடந்தது, அங்க இருந்த கிறிஸ்துவர்கள்ட்ட இருந்து நொன்னனை மீட்கிறதே தம்பிகளுக்கு பெரும்பாடா போச்சு.
சார் சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, 400 வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
இன்னும் சின்னதா, ரொம்ப சின்னதா ஒரு தப்பு நடந்திருந்தா கூட அவ்வளவுதான், அண்ணனோட அரசியல் வாழ்க்கைங்கிறது ஆல்மோஸ்ட் அந்த இடத்துலயே முடிவுக்கு வந்திருக்கும். நல்ல வேளை தம்பிகள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி பெரிய அளவுக்கு அசம்பாவிதம் நடக்காம தடுத்துட்டானுங்க.
யார் பெத்த பிள்ளையோ காப்பாத்த வந்த இடத்துல காப்பாத்திட்டமா.
அண்ணனுக்கும் பெரிய பாதிப்பு இல்லாம தடுத்து ஒரு மாதிரி பழிய தங்க மேல போட்டுக்கிட்டு அண்ணனுக்கு பெரிய அளவுக்கு அசம்பாவிதம் வராம பாத்துக்கிட்டானுங்க.
நம்மளுக்கு வர்றத பூரா இவன் வாங்கிக்கிறானே, யாரு பெத்த பிள்ளையோ.
அந்த மொரட்டு சம்பவம் சம்பந்தமான காணொலி காட்சிகளோட அப்புறமா வர்றேன். அதுல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு ஒன்று இருக்குது. ஆக்சுவலா சம்பவம் அண்ணனுக்கு வலுவா அங்க நடந்திருக்கணும். நல்ல வேளை தம்பிகள் ஒரு மாதிரி காப்பாத்திட்டானுங்க.
டேய், உங்க வேலை என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
என்ன நடந்தாலும் கிரௌட என்கிட்ட அண்டை விடாதீங்க, அது எனக்கு சேராது.
அடிப்படையில நொன்னங்கிட்ட அரசியல் எல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட ஒட்டு மொத்தமா ஒரு 10-12 பாயிண்டுகள் இருக்குது. நீங்க எதை கேட்டீங்கனாலும் நொன்ன அதுக்குள்ள இருந்து எடுத்து தான் பதில் சொல்லுவாரு.
நான் வந்து 2-3 நேர்காணல்ல பதிவு செஞ்சிருக்கேன். சீமான் வந்து பொது வாழ்க்கைக்கே அசிங்கம்.
அதெல்லாம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எந்த பொருளை எடுத்தாலும் 10 ரூபாங்கிற மாதிரியே நொன்னங்கிட்ட எதை பத்தி கேட்டாலும் அது அணுகுண்டு ஆராய்ச்சியா இருந்தாலும் அந்த 10 பாயிண்டுகளுக்குள்ள இருந்து எடுத்து தான் பதில் சொல்லுவாரு.
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
ஆனா நொன்னனுடைய திறமை என்னன்னா, நீங்க எதை பத்தி கேட்டாலும் அந்த 10 பாயிண்ட்டுக்குள்ள இருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டை புடிச்சிட்டு வந்து நம்ம வாயடைக்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிவிட்டு இடத்த காலி பண்ணிடுவாரு.
மானங்கட்ட தாய், 4 பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
அடுத்த 10 நிமிஷம் அதை பத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நாம கேட்ட கேள்விக்கு நொன்னன் சொன்ன பதிலுக்கு என்ன சம்பந்தம்ங்கிற மாதிரிலாம் தோணும் தான். ஆனா அண்ணன் அடிப்படையில அப்படி ஒரு அபரிமிதமான திறமையை வச்சிருக்கிற ஆளு.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நேத்து கிறிஸ்தவர்களுடன் நடந்த அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் நொன்ன அந்த 12 பாயிண்ட்டுக்குள்ள இருந்து தான் சில விஷயங்களை உருவி போட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சமாளிச்சாரு.
எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு நீங்க சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணிக்கிறீங்க, அதை நீங்க வச்சிருக்கிறதுனால தான் ஸ்டாலின்லாம் உங்களை சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு, அதை முதல்ல தூக்கி எறிங்க, அடிப்படையில் நீங்க எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு இதுக்கு முன்னாடி 8008 தடவை உருட்டி இருக்கிற அதே உருட்டை நொன்ன நேத்து திரும்ப ஒரு தடவை உருட்டி இருக்கிறாரு.
என்ன மாதிரி சொல்லணும்னு
தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள், ஒரு தேசினத்தின் மக்கள். அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மையா? இதையெல்லாம் இந்த மாதிரி பேச உங்களுக்கு ஒரு கூச்சமா இல்லையா? அறிவுன்னு ஒன்று இருந்தால் அப்படி பேச்சு அளவியலா?
கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம். கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம்.
இதையெல்லாம் இந்த மாதிரி பேச உங்களுக்கு ஒரு கூச்சமா இல்லையா? அறிவுன்னு ஒன்று இருந்தால் அப்படி பேச்சு அளவியலா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
நொண்ணன் சொன்னது உண்மையா? கிறித்துவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் தமிழ் தேசிய இனத்தின் மக்களா, இந்த மண்ணின் மைந்தர்களான்னு கேட்டீங்கன்னா அதுல யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அவர்கள் தமிழர்கள் தான், திராவிடர்கள் தான், இந்தியர்கள் தான், இந்த மண்ணோட பூர்வக்குடி மக்கள் தான். நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான்.
என்ன சொன்ன பஷீர்? அவங்க போயிட்டாங்க.
ஒண்ணு இல்ல.
சொல்லு பஷீர், என்ன சொன்ன?
என் அண்ணன்னு சொன்னியா? வா.
சகோதர சகோதரிகள் தான், நாம் எல்லாம் ஒன்று தான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 1% கூட இதுல யாருக்கும் மாற்று கருத்தெல்லாம் இருக்க முடியாது.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இவன் சொல்ற பாடத்தெல்லாம் கேட்காதீங்க, இவன் சொல்றபடி எல்லாம் நடக்காதீங்க, ஜாக்கிரதை.
என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன்.
ஏய் மாமா மடையா கேன போயல. மாமா என்ன பைப்பை திறந்துட்ட மாதிரி கண்ணு ரெண்டுலயும் தொறு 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 தொறுன்னு தண்ணியா கொட்டுது.
கேனப்பையலே அறிவு கட்டவன். என்ன ராசா அதெல்லாம்?
அனைவருக்கும் வணக்கம். அணில்கள் சிரிக்கீங்க. அணில்கள் வாலாட்டிக்கிட்டு இருக்கும்போது புலி ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அது அணிலை வேட்டையாடுறதுக்கு அதுக்கு புலிக்கு பழக்கம் கிடையாது.
ஓகேங்க, அங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கிறான் எடுத்துக்கிட்டோம். என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
தல, நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வரேன். என் மாதிரி செல்வம். நான் 12 வயசுலேருந்து எஸ்கேனோட பெரிய ஃபேனு. என்றைக்குமே எஸ்கேனோட ஃபேன் தான். என்னோட அக்காவுக்கு நாளைக்கு கல்யாணம். ஆனாலும் இன்னைக்கு நான் வந்து இங்கே வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அதை விட என்னோட அண்ணனோட ஆடியோ லான்ச் தான் முக்கியம். அதனால நான் என்றைக்குமே என் அண்ணன் பக்கம் தான் நிற்பேன். எஸ்கே அண்ணனுக்காக நான் எதை வேணாலும் இழக்க ரெடியாக இருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு வெறித்தனமான ஃபேன். என்ன வேணாலும் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, என்ன வேணாலும் இழக்க ரெடியாக.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.